நமது மனம் தொடர்ச்சியாக சிந்தித்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சிந்தனையிலிருந்து மற்றொரு சிந்தனைக்கு தாவி கொண்டே இருக்கின்றது. இதுதான் மனசோட இயல்பு. சிந்திக்காமல் மனசால் இருக்க முடியாது. பண உதவி கேட்டு, உயிர் பிச்சை கேட்டு, ஜாமீன் கேட்டு வீடு தேடி வந்த, தன்னை நம்பி வந்துட்ட, இப்படி குடும்பம் குழந்தை குட்டிங்களோட வந்து கேட்கறாங்களே, செய்யலாமா? செஞ்சா நமக்கு ஏதாவது சிக்கல் வந்துருமா அப்படிங்கிற பையன். நம்ம குடும்பத்துல ஏற்கனவே குடுக்கல் வாங்கல, பணத்துல, வருமானத்துல, தொழில்ல, குடும்பத்துல இருக்கிற வயசானவங்க பல சிக்கலை சந்திச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். முதல் வாரிசுக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுது, நல்ல காரியத்துக்காக, வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்துக்காக. அதுக்கு பணம் நாம ரெடி பண்ணணும். ஒரு நிலத்தை வித்துட்டு வேற இடத்துல வாங்கணும், பிரச்சனையாவே இருக்கு. அப்பாவும் அம்மாவும் மாத்தி மாத்தி செலவு வச்சுட்டு இருக்கிறாங்க, வம்பு வழக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பூர்வீக சொத்து நிலத்தை வச்சு உனக்கா எனக்கா, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி சில சிக்கல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வடகிழக்கு மூலை இருக்கிற வீடு சனி மூலை உழுவது பிரச்சனையா இருக்கு, சிக்கலா இருக்கு, நல்லா இல்லை. அதை சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், பராமரிப்பு பண்ணணும், பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும், சுபகாரியம் பண்ணணும். வீடு நல்லா இல்லை, அசிங்கமா இருக்கு. கூட பிறந்தவங்க நீ எப்படியோ போ, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணு காணாம போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வேற இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில நாம ஓடிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல இவங்க வந்து இப்படி உதவி கேட்டு நிக்கிறாங்களே, இது என்ன சோதனை எனக்கு? கடவுளே, நான் என்ன முடிவு எடுக்கிறேன்? இந்த மாதிரி குழப்பத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் எனது அருமை மகரம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரி உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் மேலான ஆதரவை தந்தருளுமாறு பணிவன்போடு. எல்லாம் ஓரம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நண்பர்களே, இதெல்லாம் ஓரம் கட்டி வைங்க. முதல்ல உங்க வாழ்க்கை துணைய கவனிங்க, பாருங்க. அவங்களுக்கு தான் வலது பக்கம் முதுகு தண்டு பகுதியில நரம்பு சம்பந்தமா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வலி, ஒரு தொந்தரவு, கர்ப்பப்பை சம்பந்தமா ஏதாவது ஒரு தொந்தரவு, அல்லது கல்லீரல், மண்ணீரல், இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தான் இருக்கு. இழைச்சி போயிருப்பாங்க, கருத்து போயிருப்பாங்க, வாடி போயிருப்பாங்க, என்னன்னு பாருங்க. உயிருக்கு உடம்புக்கு ஆபத்து இல்லை, ஆனால் வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவு அல்லது அன்போ அக்கறையோ அவங்க மேல செலுத்த வேண்டிய நேரம் வந்திருக்கு. நீங்க வெளி வட்டாரத்துல பூரா எல்லாம் நல்ல பேரு, வீட்டுக்குள்ள நல்ல பேரா?
யோசிங்க. பங்குனி மாசத்திலிருந்து பங்குனி சித்திரை போயிடுச்சு, இப்ப வைகாசி மாசம். வீட்டுல உங்க பேர்ல தான் பழியும் பழி சொல்லும் குற்றமும் சொல்றாங்க. காரணம், நீங்க வந்து வெவ்வேறு பிரச்சனைகள்ல சந்திச்சுக்கிட்டு வீட்டை சரியா கவனிக்காம விட்டுட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், வாழ்க்கை துணைய அவங்க மேல அக்கறையும் அன்பும் அவங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறையும் நிச்சயம் இந்த வாரம் காட்டணும். அதுக்காகவே தான் இந்த வாரம். வீட்டையோ நிலத்தையோ விற்க முயற்சி எடுத்தா மார்க்கெட் விலையிலிருந்து 4% 8% கம்மியா தான் கேட்பான். பரவாயில்ல அப்படின்னா வீங்க, இல்லைன்னா இருக்கட்டும். வர ஆனி மாசத்துக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி வக்கரத்துல போயிட்டு இருக்கோம். அப்ப வந்து திடீர்னு எதிர்பாராத விதமா நல்ல விலைக்கு போறது வாய்ப்பு. நான் சொல்றது ஜூன் ஜூலைக்கு அப்புறம். உங்க ஆரோக்கியத்துல கூட கவனம் தேவைப்படுது. திடீர்னு லைட்டா அப்படியே ஒரு மயக்கம் வர மாதிரி வரும், தலை சுத்துற மாதிரி வரும், என்னன்னு பாருங்க. பற்றி வாரிசுகளை பற்றி கவலையே வேணாம். அவங்கள நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. காரணம், குரு பகவான் மகர ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்கு. 6ஆம் இடம் வாரிசுதாரர்களுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், வேலை, கல்வி எல்லா நல்லையும் தர வேண்டியது. உங்களுக்கு கடன், அவங்களுக்கு பேசுற விஷயத்துல யார்கிட்ட யார் என்ன பேசினாலும் யோசிச்சு பேசுங்க. ஏன்னா சனீஸ்வரன் உத்திரட்டாதிலேயே போயிட்டு இருக்கு. அவங்க பேசுறதெல்லாம் பொய்யும் பித்தலாட்டமா இருக்கும். நீங்க யதார்த்தத்தை உண்மையை பேசுவீங்க. ஆனா பழிய உங்க மேல போட்டுருவாங்க, தடுமாறுவீங்க, பதில் சொல்ல தெரியாம தடுமாறுவீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் என்னை கேட்டா மௌனம். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க ஐயா, சரியா? முடிஞ்சா ஒவ்வொரு பூச நட்சத்திரத்துக்கும் வடலூர் வள்ளலார் அருள் பிரகாச வள்ளல் பெருமானிடம் போய் அவரிடம் அருள் வாங்கிக்கிட்டு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு சேவை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையே மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிரும். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்துல நீங்க மகர ராசியில பிறந்திருந்தீங்கன்னா 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த 3 நாள் சிறப்பான நாளா வருது. எந்த சிக்கலா இருந்தாலும் இந்த நாளை பேசுங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க. 18ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி இந்த 4 நாள் சரியில்லை, தப்பான நாள். இந்த 4 நாள்ல தான் சிக்கல் பிரச்சனை எல்லாமும் வரும். முன்னெச்சரிக்கையா இருந்துக்கும். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா 19ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:30 மணியில இருந்து செவ்வாய்க்கிழமை இரவு 7:30 வரைக்கும், வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 3:30 மணியில இருந்து சனிக்கிழமை மத்தியானம் 1:30 மணி வரைக்கும் அருமையான நாள், சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள்ல பொண்ணு, பொருள், பணம், செல்வம், செல்வாக்கு, வீடு, நிலம், சுபகாரியம், சுப செலவு என்ன வேணும் உங்களுக்கு, வண்டி, வாகனம், தொழில் வெற்றி, தொழில் வளர்ச்சி, லாபம் அனைத்தும் நடக்கும். எந்த காரியம் முக்கியமான காரியம் அனைத்தும் செய்யுங்க, வெற்றி அடைவீங்க. அவிட்ட நட்சத்திரம் 1, 2ஆம் பாதத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதி 21ஆம் தேதி இந்த 2 நாள் தான் நல்ல நாளா வருது இந்த வாரத்துல.
இந்த நாளில் எல்லா முக்கிய காரியத்தையும் செஞ்சு முடிங்க. 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த 4 நாளும் தப்பான நாள், சரியில்லாத நாள். இந்த நாளில் தான் அனைத்து சிக்கலும் வரும், நஷ்டம் வரும், எல்லா பிரச்சனையும் வரும். முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கும். பொதுவாக மகர ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்துல குறிப்பிட்டு ஒரு சகோதரங்கிற முறையில உங்களுடைய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் அவங்க பேர்ல அக்கறையும் அன்பும் தயவு செய்து செலுத்துங்க. ஏதாவது வம்பு வழக்கு மனஸ்தாபம் வருத்தம் இருந்துச்சுன்னா நான் மேலே சொன்ன ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்ல நாளா பார்த்து நல்ல தேதிகளை சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த தேதிகள்ல அவங்கள்ட்ட உக்காந்து பேசுங்க, அவங்களுக்கு அன்பா இருங்க. இது ஒண்ணு பண்ணுங்க போதும், நிம்மதியா இருப்பீங்க. 16 பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.